ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைனோசர்ஸ் பத்தி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க ரெடியா? உலகத்துல இருக்கிற எல்லா கண்டங்கள்லயும் ஒரு காலத்துல டைனோசர்ஸ் சுத்தி திரிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆச்சரியமா இருக்கு இல்ல? வாங்க, இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். டைனோசர்னா பயங்கரமான பல்லிங்கிறது தான் அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனா எல்லா டைனோசர்ஸும் பயங்கரமா இருக்காது. சில டைனோசர்ஸ் கோழி குஞ்சு சைஸ்ல தான் இருக்கும். இன்னொரு விஷயம், இதுவரைக்கும் கண்டுபிடிச்சதுலயே ரொம்ப பெரிய டைனோசர் அர்ஜென்டினோசரஸ். அது மூணு ஸ்கூல் பஸ்ஸை விட நீளமா இருக்கும். நம்ம தெருவுல அது நடந்து போறத நினைச்சு பாருங்க. இன்னொரு சூப்பரான விஷயம், டைனோசர்ஸ் பூமியில சிக்ஸ்டி ஃபைவ் மில்லியன் வருஷமா வாழ்ந்திருக்கு. நாம வாழ்ந்துக்கிறத விட ரொம்ப ரொம்ப காலம். இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்ப நம்ம பாக்குற பறவைகள் எல்லாம் இப்போ இருக்கிற டைனோசர்ஸோட வழித்தோன்றல்கள். அடுத்த தடவை நீங்க புறாவை பார்க்கும்போது அது ஒரு சின்ன டைனோசர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சு இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம் டைனோ ரசிகர்களே.